தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். தென்மேற்கு மூலை, தென்மேற்கு மூலை என்றால் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி நிறைய மக்களுக்கு இருக்கிறது. பொதுவாக தென்மேற்கு மூலையாக நீங்கள் ஒரு மூலையை பார்க்கக்கூடாது. எங்களுடைய வாஸ்து மூலையில் 225 டிகிரிகள் தென்மேற்கு மூலை. ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு மூலைக்கு அந்த மூலைக்கு பல பெயரில் கூறுவாங்க. பழனி மூலைன்னு சொல்லுவாங்க ஒரு சில பகுதியில். ஒரு சில பகுதியில் அதாவது நைருதின்னு சொல்லுவாங்க, ஒரு பக்கம் குபேர மூலைன்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் அந்த ஏரியாக்களில் சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை. எது எப்படி இருந்தாலும் அந்த மூலை வாஸ்து விதிகளுக்கு மிகச்சரியாக இருக்க வேண்டும். இரண்டு கண்கள் அப்படின்னு சொன்னோம்னா உடலுக்கு பிரதானம், அதுபோல் இரண்டு மூளைகள் பிரதானம். அந்த மூலையில் தென்மேற்கு மூலை பிரதானம், இன்னொன்று வடகிழக்கு மூலை. இப்போ தென்மேற்கு மூலை எந்த இடத்துலையும் உடைபடக்கூடாது. அது 90 டிகிரிக்கு இருக்கணும். அந்த மூலை எங்குமே வளருவதோ குறைவதோ கூடாது, சரி சமமாக இருக்கணும். இந்த மூலை சரியாக இருந்தால் ஒரு மனிதனோட ஆண் மக்களினோட வாழ்க்கையில் சிறப்பான ஒரு வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.